சாந்தி. இன்னைக்கு இன்னைக்கு வரதானம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதோட ஆழமான அர்த்தம் நாம் பார்க்கலாம். இச்சமயம் குழந்தைங்க நீங்கள் சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கணும். சுயராஜ்ய அதிகாரி குழந்தைங்க எப்படி இருக்கணும்னா சர்வ கர்மேந்திரியம் சர்வ கர்மேந்திரியங்கள் கட்டளைப்படி நடக்க வேண்டும். நீங்கள் சர்வ சக்திவானாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் அடிமை ஆகக்கூடாது. ஓகேங்களா? ஸோ உங்களோட அந்த கட்டளைப்படி அது நடக்கணும் முடிஞ்சு அதோட ஆட்டத்துக்கு நீங்கள் ஆடக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு கலியுகத்தின் சமஸ்காரமும் உங்கள் மேலே வராது. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம எப்போ வந்து சோல் கான்ஷியஸில் ரொம்ப ஸ்பிரிச்சுவாலிட்டியாக பாபாவுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து நடந்துக்கிறோமோ அந்த டைமில் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம லைஃப்பில் இந்த உலகம், அதாவது இந்த கலியுகத்தில் அவ்வளோ ஒரு கலியுகம் இறுதி அவ்வளோ ஷோ. அந்த ஷோ எப்படின்னா மாயையோடது தான் செம்ம ஜாலியான யுகம். இந்த ஃபைவ் தௌசண்ட் இயர்ஸ்லேயே கடைசி நூறு வருஷம் தான் செம்ம entertainment, flight, music, hip hop, party, night club, flight, A C, அந்த மாதிரி இந்த டிவி, யூடியூப், இந்த மாதிரி ஒரு சுகம் சொர்க்கத்தில் கூட கிடையாது. இந்த மாதிரி ஒரு தேவதைகள் மாதிரி ஒரு சூர்ப நகைகள், இந்த அழகிகள், காமத்தை அனுபவிக்கணும், ஃபஸ்ட்டு விகாரத்தில் மூழ்கி வாழ்க்கையை இந்த ஒரு பிறவியில் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் மாயா உங்களுக்குள்ள பெ இந்த பெரும்பாலுமையும் நிறைய பாபா குழந்தைங்க விழறதுக்கு காரணமே தூய்மை இல்லாமல் தான். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு விகாரம் அதுதான் செம்ம அட்ராக்ஷன். ஸோ இதில் தான் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மாயா நம்ப வைப்பான். ஆனால் நீங்கள் எப்போ வந்து சோல் கான்ஷியஸில் இருந்து பரமாத்மாவோட நினைவில் இருக்கீங்களோ அந்த சமயம் என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே இருக்கவங்களாம் அழகாவே, அது உண்மையான அழகே ஆக்சுவலாக கிடையாது, எல்லாரும் அசிங்கமாக தான் இருக்காங்க எக்ஸப்ட் பாபாவோட செல்லமான குழந்தைங்க. ஸோ அப்போ வந்து அந்த அந்த ஒரு விகாரமான அழகை, அது அதை விகாரத்தை ஃபஸ்ட்டு விகாரத்தை அனுபவிக்கக்கூடிய மாதிரி தான் பேயின் அழகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அழகே கிடையாது, அது ஒரு மாயை. அந்த அழகு அப்படிங்கிறது அழகாவே தெரியாது உங்கள் கண்ணுக்கு. ஃபஸ்ட்டு நீங்கள் அதை பார்க்க மாட்டீங்க. அதை பிடிச்சி உங்களை இழுத்தா கூட அது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த ஈர்ப்பே உங்களுக்கு வராது. ம் ஏன்னா நிறைய பாபா குழந்தைங்களுக்கு இந்த ஈர்ப்பு விஷயத்தில் தோற்று போயிடுறாங்க. அந்த அழகாக இருக்காங்க, கண்ணு ஏமாத்துது அப்படின்னு நிறைய பாபா குழந்தைங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வருதுன்னு தெரிய வந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருட்கள் மேலேயும் ஆசைப்படுறது, பேராசை, அகங்காரம், ஒரு பெரிய போஸ்டிங் போகணும், இந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஈர்ப்பாகவே தெரியும். உங்களுக்கு ரொம்ப ஈர்ப்பு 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 அப்படியே பிடிச்சி உங்களை இழுத்துக்கிட்டே இருக்கும்.
உங் நீங்கள் எப்போ பலவீனமாக இருக்கீங்களோ, நீங்கள் எப்படி மன்மனா பவ அப்ளை பண்ணுறியோ அது எல்லாமே காமம் தான் பெருசாக தெரியும், கோபம் தான் பர்சனாலிட்டியாக தெரியும். எல்லா மாயாவும் உங்களுக்கு நல்லவ மாதிரியே தெரியுமா, ரொம்ப அழகாக தெரியுமா. அது ஒரு மாயை உலகம் இல்லையா? அது எல்லாமே ஆக்சுவலாக போய் எதுவுமே உண்மை கிடையாது, தப்பெல்லாம் நல்லதாக தெரியும். ம் எப்போ வந்து வீக்னஸாக ஆத்மா இருக்கோ மன்மனா பவ மந்திரத்துல இல்லையோ. ஆனால் சுயராஜ்ய அதிகாரியாக இருந்து பாபாவுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கும் போது அந்த ஒரு ஆன்மீக போதையில் அப்படியே அதீந்திரிய சுகத்தில் இருக்கிறச்ச இங்கே இருக்கக்கூடிய எந்த விஷயமும் உங்களை பிடிச்சி இழுக்காது. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, அதை பிடிச்சி இழுத்து நீங்கள் அது கூட போய் ஃபைட் பண்ணி கஷ்டப்பட்டு வெளியே வரணும்னு அவசியம் கிடையாது. பரமாத்மாவோட ஸ்ரீமத் பிரகாரம் ரொம்ப தூய்மையாக சுயராஜ்ய அதிகாரியாக இருந்து நீங்கள் எப்போ வந்து இந்த ஆன்மீக போதை அப்படிங்கிறது அந்த ஞானத்தை சிந்தனை பண்ணும் பொழுது நமக்கு வரும். அதீந்திரிய சுகம் அப்படிங்கிறது அந்த யோக பலத்தின் மூலியமா வரும். நார்மலாக வந்து சோல் கான்ஷியஸ் அப்படிங்கிறத தாண்டி அந்த சோல் கான்ஷியஸோட உச்சக்கட்ட பவர் தான் வந்து அதீந்திரிய சுகம். அந்த போதையிலே இருக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய இந்த செல்ஃபோனு, இந்த விலாகு, இந்த சினிமா இல்லையா, பாடல் வந்து பாபாவோட நினைவுலேருந்து கேட்குறது அது ஒரு தனி சுகம்தான், ஓகேங்களா? அது ஓகே, அது லிஸ்ட்டில் நம்ம சேர்க்க வேண்டாம். ஏன்னா காதல் பாட்டுகள் நம்ம கேட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். Lyrics not video. So இங்கே இருக்கக்கூடிய இங்கே அட்ராக்ஷன், இங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அவங்கவுங்க வயசுக்கு ஏற்றாற் போல் மாயாவின் அந்த ரூபங்கள், இங்கே இருக்கக்கூடிய அந்த இடங்கள், இது எல்லாமே உங்கள் புத்தியில் அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றுமே ஒரு சாரமற்ற உலகமாக தெரியும். இந்த சாரமற்ற உலகத்தில் நான் அனுபவிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இல்லை. இது அனுபவிச்சா என்ன தண்டனை கிடைக்கும், இது என்ன மாயை, இது ஏன் இப்படி ஷோ காமிக்குது, இதுக்குள்ளே போகணுமா வேண்டாமா, இதில் ஒன்றுமே கிடையாது, போனால் என்ன அடி கிடைக்கும், ஆல்ரெடி எவ்வளோ பேர் தண்டனையில் இருக்காங்கங்கிற எல்லா அந்த மாயாவோட ரூபங்களும் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிடும். சூக்ஷ்மமாக ஸ்தூலமாக தெரியாது, ஸ்தூலமாக சூக்ஷ்மமாக வைப்ரேஷன் மூலயமா தெரியும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆத்மா ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை இழுக்கவே உங்களை இழுக்காது. அது இழுத்தா தானே நீங்கள் போய் சண்டை போடுறதுக்கு. அப்போது அந்த சுற்றி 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 நம்ம அந்த போதையிலே இருக்கணும். அதை ஒரு பவர்ஃபுல் ஆரா உங்களுக்கு க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? நிறைய பாபா குழந்தைங்க ரொம்ப பக்காவாக இருப்பாங்க, ஓகேங்களா? ஆனால் வந்து அவங்க லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு காரியத்தை செய்வாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போவாங்க, ஆஃபீஸ் ஒர்க் போவாங்க, இல்லை பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுவாங்க, இல்லை நார்மலாக ஒரு ஃப்ரெண்டு கூட பேசுவாங்க. பேசிட்டு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த அந்த ஒரு ஆரா அவங்களுக்கு அட்டாக் ஆகும். இவங்களும் வந்து கலியுகவாசி மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இவங்க இந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு நான் தான் யோசிக்கிறேன் அப்படின்னு அதை தப்பாக புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க பிகேஸ் மோஸ்ட்டாக அப்படின்னா அந்த பிரச்சனை ஏன் வருதுன்னா இந்த ரூட் காசஸ் ஆஃப் தூய்மை இல்லாமல். ஸோ தூய்மை வந்து இல்லாமல் இரு தூய்மையாகவே இருக்க மாட்டாங்க. தூய்மை இல்லாமல் மனசளவில் இருக்கிறது, காமத்தின் அந்த ஃபஸ்ட்டு விகாரத்தை வந்து லைட்டாக மனசால் அனுபவிக்கிறது, ஈர்ப்பு ஏற்படுறது, இல்லை டிவி பார்க்குறது, இல்லை மியூசிக்கில் வந்து மியூசிக் வந்து பாபா நினைவுலேருந்து காதல் பாடல்கள் நம்ம கேட்கலாம், அது தப்பு கிடையாது. பட் அது வீடியோவாக பார்க்குறது, படம் பார்க்குறது. ஸோ இந்த மாதிரி கலியுகத்தின் விஷயத்துக்கு பின்னாடி போகிறாங்க. அதுக்கப்புறம் முரளியும் கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்க சுயராஜ்ய அதிகாரி கிடையாது, ஆல்ரெடி அவங்க மாயாவோட ராஜ்யத்தில் இருந்துட்டு அவங்க பாபாவோட ஞானம் கேட்கும் போது அவங்களுக்கு என்ன ஆகுது? பாபாவோட ஞானம் போர் அடிக்குது, பாபாவோட பேச்சு காதில் கேட்க மாட்டேங்குது, பாபாவோட அந்த டச்சிங் வரமாட்டேங்குது, அவங்க லைஃப் ரொம்ப போர் அடிக்குது, ஞானம் புத்தி லாக் ஆயிடுது. ஸோ இப்படி உல்டாவாக மாறிடுறாங்க. மாயாவோட விஷயந்தான் நமக்கு போர் அடிக்கணும், மாயாவோட ராஜ்யம் வெறுமனே உப்புச்சப்பு மாதிரி இருக்கிறச்ச நம்ம அதை ஃபீல் பண்ணாமல் இப்படி பாபாவோட வாழ்க்கை உப்புச்சப்பு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்போ ஆத்மா வந்து ரொம்ப பலவீனமாகும் பொழுது, தீய சகவாசத்துல போகும் பொழுது, ரொம்ப அதிக நேரம் பேசுறது ஒருத்தவங்களோட, அவங்க அவங்க மேலே அட்டாச் ஆகுறது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய பலவீனமான விஷயம் வருது. ஆனால் பேருக்கு பிகேவாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு போதை அப்படிங்கிறதே சுத்தமாக வராது. ஸோ எப்போ வந்து ஆத்மா வந்து உண்மையான அந்த சொரூபத்தில் ஜொலிக்க ஆரம்பிக்குதோ, அந்த ஜொலிப்பு அப்படிங்கிறது எப்போ வரும்? அந்த ஞானம் அப்படிங்கிற அந்த வெண்ணெயை வந்து கடைஞ்சிண்டே இருக்கணும். அப்போ ஞானம் அப்படிங்கிற அந்த வெண்ணெயை கடைஞ்சிண்டே இருக்கும் பொழுது அப்படியே மெய் மறந்து மீரா எப்படி கிருஷ்ணர் மேலே அப்படியே காதல் ஆனாலும் அந்த மாதிரி ஒவ்வொரு ஆத்மாவும் தன்னை மீராவாக உணர்ந்து பரமாத்மா மேல அப்படியே காதல் அப்படியே வசப்படுறது, அதாவது மனதளவிலும் வசப்படுறதுன்னு இருக்கு இல்லையா? அப்படியே மனசார என் சிவபாபா அப்புத்தி மூலியமா வசப்படுறது இல்லை, மனசார மீரா பாபா உம் அப்படின்னு வசப்படும் பொழுது இந்த சுத்தி இருக்கிற எந்த விஷயமும் அவங்கள பிடிச்சி இழுக்காது. பிடிச்சி இழுத்தாதானப்ப மாயக்கிட்ட நான் தோக்கணும். நான் சக்கரதாரியா சுயதரிசன சக்கரத்தை சுத்திண்டு அப்படியே சோல் கான்சியஸ்ல வாவா நினைவுல இருந்துட்டு அப்படியே நான் மெய் மறக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஆரா பவர்ஃபுல் ஆகும். அப்போ அந்த ஆரா பவர்ஃபுல்லாகவே இருக்க மாட்டேங்குது சிஸ்டர். நிறைய நேரம் பவர்ஃபுல்லாக இருக்குது, பாதி அதாவது பாதி நேரம் தான் சிஸ்டர் பவர்ஃபுல்லாக இருக்குது, நிறைய நேரம் தோத்துடுறோன்னு சொல்கிறாங்க. அப்போ காரியம் செய்யும் பொழுது ஞானத்தை சிந்தனை பண்ணணும். எங்கேயா வெளியே போனீங்கன்னா உங்கள் ஆராவை க்ளீன் பண்ணணும் இல்லையா? பாபா நினைவுலேருந்து உங்கள் ஒளி உடம்புக்கு ஒயிட் எனர்ஜி ஒரு பத்து நிமிஷம் க்ளீன் பண்ணணும். எப்படி கை காலை நம்ம அலம்புறோமோ அந்த மாதிரி வீட்டுக்கு வந்தோடனே நம்ம ஆராவை நம்ம க்ளீன் பண்ணணும். ஸோ இவ்வளோ விஷயங்களும் நம்ம பண்ணினோம் அப்படின்னா தான் சந்தோஷமாக இருக்க முடியும். பரமாத்மாவோட ஸ்ரீமத் என்ன? சிம்பிளாக நாலு ஸ்ரீமத். அமிர்த வேலை யோகா, முரளி படிக்கிறது, ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் உட்காந்து யோகா பண்ணுறது, பரமாத்மா சொன்ன மாதிரி வீட்டு வேலைகளையும் கவனிக்கிறது, ஆஃபீஸ் ஒர்க்கும் பார்க்கறது, வீட்டில் இருக்கவங்களையும் திருப்திப்படுத்துறது, பரமாத்மாவோட ஸ்ரீமத்துக்கு உட்பட்டுப்பா. ப்ளஸ் பாபாவோட ஸ்ரீமத் என்ன? அமிர்த வேலை யோகா, நைட்டு சீக்கிரமாக தூங்குறது, மனசா சேவை, கருமனா சேவை, ஸ்தூலம் சேவை. கம்பல்சரி பரமாத்மாவோட சென்டருக்கு நம்ம நாலு நாள் போகணும் வாரத்தில்.
நல்லா யோகா பண்ணணும், ஞானம் தாரணை சேவை போகு ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஆனால் இதை ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம ஜாலியாக இருப்போம், மனசில் தேவையில்லாத எண்ணங்கள் வராது. இது பண்ணுறதுக்கு உடம்பு வலையில் நமக்கு கொஞ்சம் ஸ்ரீமத்தில் தடுமாறும் பொழுது ஆத்மா வந்து தூய்மை இழக்கிறது, மாயக்கிட்ட அடி வாங்குது, பாபா கிட்டேயும் வர முடியாமல் மாயா கிட்டேயும் போக முடியாமல் செத்துட்ருக்காங்க நிறைய பிகேஸ். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் இதோட பிரச்சனையா அப்படின்னு கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க, ஏன் சிஸ்டர் இப்படி ஆகுதுன்னு. அதிர்ஷ்டவசமாக இன்றைக்கி வரதானமாக வந்துடுச்சு. ஏன் ஆகுது அப்படின்னா முழுமையாக பரமாத்மாக்கு பலி ஆகலை, முழுமையாக தூய்மை ஆகலை. ஸோ முழுமையாக பலியானினோம், முழுமையாக தூய்மையானோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம என்ன ஆயிடுவோம், ஆன்மீக போதை அதீந்திரிய சுகத்தில் ஜொலிக்க ஆரம்பிச்சிருவோம், பறக்க ஆரம்பிச்சிருவோம். பறக்கும் கலையில் அனுமான் காமிக்கிற மாதிரி பறக்கும் கலையில் பரசிந்தனை எல்லாம் கட் ஆகிடும். பாபா ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா ஏன் சொல்கிறாரு அப்படின்னு யோசிக்கணும். பாபா ஏன் சொல்கிறாரு, பாபா வந்து யூடியூப் பார்க்காத குழந்தைன்னா நம்ம யூடியூப் பார்க்குறச்சு நம்ம அந்த ஒரு காட்சி நம்ம மனத்திரையில் ஓடும் முடிஞ்சு நம்ம உட்காந்து யோகா பண்ணும் பொழுது நமக்கு பரமாத்மாவோட பிக்சர் சரியாக கிடைக்காது. பாபா ஏன் ஈர்ப்பை கூட கட் பண்ண சொல்கிறாரு? மனசளவில் நீ தூய்மையாக இருந்தீங்கன்னா தான் நம்ம நினைக்கிற எல்லா விஷயங்களும் நடக்கும் இல்லையா? நம்ம ஒரு நம்ம லௌகீக விஷயம் கூட நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோம், நல்ல விஷயத்துக்குனா கூட ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா மனசெல்லாம் அந்த குழந்தை தூய்மையாக இல்லை, அதனால தான் நடக்க மாட்டேங்குது இல்லையா? ஸோ இப்போ எந்த ஒரு டிப்ரெஷனுக்கு காரணமே தூய்மை இல்லாமல். ஸோ தூய்மையாக அதுக்கு பாபா இருக்க சொல்கிறாரு. ஏன் பாபா வந்து கரும யோகியாக இருக்க சொல்கிறாரு? எந்நேரமும் இதுலேயே இருந்தாலும் மாயா வந்து அட்டாக் ஆகும். அதை டபுள் லாக் ட்ரிபிள் லாக் அப்படின்னு வர பாபா. ட்ரிபிள் லாக் அப்படிங்கிறது நான் வச்ச பே அது என்னன்னா ஒன்று பாபாவோட நினைவு, பாபாவோட சேவை. ட்ரிபிள் லாக் அப்படிங்கிறது கருமனா சேவை. லௌகீகத்துலேயும் நம்ம சேவை செஞ்சோம் அப்படின்னு பிஸியாகவே இருக்கணும். அதுக்கு பிஸியாக இருக்கும், பிஸியாக இருந்துட்டே கர்ம யோகியாக இருக்கணும்னா உட்காந்து யோகா பண்ணணும். காலையில் ஒரு ஒன்றரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு ஒன்றரை மணி நேரம், நைட்டு ஒரு அரை மணி நேரம் பாபா சென்டர் போயிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கூட்டி கழித்து பார்த்தா உங்களுக்கு நாலு மணி நேரம் வரும். பேசும் பொழுதோ இல்லை நீங்கள் வந்து நாலு பேருக்கு ஞானம் சொல்லும் போது சும்மா நீங்கள் வந்து பிரெயின் மூலியமாக ஞானம் சொன்னால் வேலைக்கு ஆகாது. ஆத்மான்னு உணர்ந்து பாபாவோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சுட்டு அவங்க நல்லா இருக்கணும், நீங்கள் என்ன அனுபவம் பண்ணீங்களோ அதை வந்து ஞானமாக சொன்னால் தான் பிகேஸ்க்கும் சரி நான் பிகேஸ்க்கும் அது புரியும். சும்மா வாயால் நம்ம சொன்னால் அது புரிய புரியாது. பரமாத்மாவோட இந்த காரியம், பரமாத்மாவோட சேவையில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸியாக இருக்கும் பொழுது கலியுகத்தோட எந்த விஷயமும் உங்களை பிடிச்சி இழுக்காது. இதுதான் இன்றைக்கி வரதானம், சூப்பரான வரதானம், அல்டிமேட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுதான் ஞானப்பால், ஞான அமிர்தம். பால் குடிச்சு அப்பா அம்மா கிட்டேருந்து பால் நமக்கு கிடைக்குது. ஸோ அம்மா பிரம்மா மூலியமாக நம்ம பால் குடிச்சிட்டு இருக்கோம் முரளியில். ஸோ இந்த பால் மூலியமாக நமக்கு நிறைய சத்து கிடைக்குது. இந்த சத்து மூலியமாக நம்மளோட சூக்ஷ்ம உடல் ஆரோக்கியமாகுது. இதனால் நம்மளோட அந்த தெய்வீக குணம் வருது. நம்மளோட உடலும் சீக்கிரமாக ஆரோக்கியமாகறதுக்காக நம்ம ஹெல்த் யோகா பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ மெயினே ஆத்மா, சூக்ஷ்ம உடல், அடுத்து தான் ஸ்தூல உடல். ஆத்மாவை நம்ம க்ளீன் பண்ணால் ஒளி உடம்பும் நமக்கு க்ளீன் ஆகிடும், ஸ்தூலமான உடலும் க்ளீன் ஆகிடும். ஓம் சாந்திப்பா.
ஓம் சாந்தி. ஸோ நம்ம வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். அந்த குரூப்பில் நம்ம தினமும் ஹெல்த் யோகா பண்ணுறோம். இப்போ கொஞ்ச நாளாக வந்து நம்ம ஹெல்த் யோகா மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். பட் இன்னும் நிறைய பேர் சேர்ந்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இயற்கைக்கு சகாஷ் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் அவசியம் அந்த குரூப்பில் சேர்ந்துக்கோங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பட்டி மாதிரி பண்ணுறோம். ஹெல்த் யோகான்னு கிடையாது, எல்லோரும் கூட்டாக சேர்ந்து நம்ம யோகா பண்ணலாம், மனசாக சேவை பண்ணலாம். ஸோ அவசியம் வந்து கலந்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து seven three nine seven one one two three four eight seven three nine seven one one two three four eight. வாட்ஸ்அப்பில் நீங்கள் கால் பண்ண வேண்டாம்ப்பா, ஏன்னா வந்து கால் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பேச முடியாது. கைண்ட்லி வாட்ஸ்அப்பில் ஓம் சாந்தி சிஸ்டர் உங்களோட பேர் பேர் கூட தேவையில்லை, ஆத்மா ஆகியனா இந்த வாட்ஸ்அப்பில் சேர குரூப்பில் சேர விரும்புகிற சிஸ்டர் அப்படின்னா நம்ம அந்த குரூப்பில் ஹெல்த் யோகா குரூப் வச்சுருக்கோம், நம்ம சேர்த்து விட்டுடலாம். ஓகேங்களா? நான் அந்த ஹெல்த் யோகா குரூப்போட லிங்க் கூட நான் கீழே அனுப்புகிறேன். ஓகேங்களா? அவசியம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக சந்தோஷமாக இருக்கணும். நமக்கு முக்கால்வாசி கலியுகம் எல்லாம் கட் ஆகிடுச்சு, பிகேஸ் தான். அப்போது நமக்கு ஒரு வெறுமனே நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா நம்ம குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் நிறையா குமாரர், நிறைய குமாரிகள், நிறைய மாதாஜிங்க இருக்காங்க. ஸோ ஆச்சரியமாக எனக்கே இருந்துச்சு ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கிறச்சு நம்ம இப்போ பரவாயில்ல இத்தனை குமாரிஸ் இருக்காங்க, இத்தனை குமாரர்கள் இருக்காங்க, இவ்வளோமா. அதனால் நீங்கள் வந்து தனியாக ஃபீல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நிறைய பாபா குழந்தைங்க இருக்காங்க. ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க. நான் வந்து கொஞ்ச நாளாக வீடியோ போடாதனால ஜாயின் பண்ணலை யாருமே. ஸோ அவசியம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. உங்களோட ஃபேமிலி, நம்மளோட ஃபேமிலி, பாபாவோட ஃபேமிலி. ஓம் சாந்தி.